Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி சிக்கன் குழம்பு வந்து நான் ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டா நல்லா இருக்குன்றதுனால ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் சின்னதாக ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலாவோட அரைக்கும் போதும் சேர்த்துக்க போகிறோம். அதனால ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன், பாதி அன்னாசிப்பூ, பிரியாணி இலை. இப்போ இதுலையே பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கினாலே போதுமானது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. அடுத்ததாக ரெண்டு நல்லா பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சிக்கன் குழம்பு வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே சமயத்தில் நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுலேயே ஒரு ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு புதினா இலை சேர்த்துக்கலாம். நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக நிறையவும் சேர்த்துற வேண்டாம். ஒரு ஏழு எட்டு இலை மட்டும் நீங்கள் புதினா இலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு பிஞ்சளவு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து குழம்பு தூள் சேர்த்து தான் குழம்பு செய்ய போகிறோம். அதனால அதிலே மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அதனால தான் நான் ஒரு ரெண்டு பிஞ்சு மட்டும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக வந்து தனியாத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் மிளகாத்தூள்லாம் தனித்தனியாக சேர்க்குறீங்க அப்படின்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். பட் இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
பாருங்கள், இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் நல்லாவே போயிடுச்சு. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ரொம்ப தக்காளியெல்லாம் வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லை, நம்ம குழம்பு செய்கிறதுனால அதுலேயே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா கலந்து விடலாம். அந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் அப்போ தான் வந்து நல்லா இதில் சேரும். நான் இதை நல்லா கொஞ்சம் அழுத்தமான கரண்டியில் கிண்டி விட்டால் தான் நல்லா கிண்டி விட முடியும்னு நான் கரண்டி மாற்றி கிண்டி விட்றேன். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு. ஏற்கனவே நம்ம வந்து தக்காளியெல்லாம் சேர்க்கும்போது வதக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போக்கி வந்து நம்ம விசில்லாம் இப்போ இப்போ போட வேண்டியதில்லை. நம்ம இதுக்கு தேவையான மசாலா நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இப்போ இதை வந்து சும்மா ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் மட்டும் இது அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ சிக்கன் குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு பத்து பன்னெண்டு பல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கசகசா ஒரு பத்து முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நான் ஒரு ஒரு மணி நேரமாக நல்லா ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஊறி போனதுனால உங்களுக்கு கசகசா வந்து நல்லா அடியில் போயிடுச்சு. இப்போ இது இதில் சேர்த்துடலாம். இது வந்து நல்லா குழம்புக்கு நல்லா திக்காகும், அப்புறம் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம கல்பாசி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடும். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ஒரு நாலு நிமிஷமாக குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. அதிலே வந்து உங்களுக்கு பாதி இது சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை பாருங்கள், இப்போ நாலு விசில் வச்சு நல்லா இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், சூப்பராக சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா சிக்கன் குழம்பு நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி ஒரு தடவை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் குழம்பு வச்சிங்கன்னா சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இதுவே நல்லா திக்காக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா திக்காக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.